இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் சிறையில் கைதிகளுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவர் காயம். ஓல்டனில் துப்பாக்கி காட்டி கொள்ளையில் ஈடுபட்ட நபர் போலீசாரால் கைது. சிறையில் அடைக்கப்பட்ட சுவிஸ் கைது பற்றிய தகவல்களை மறைக்கும் ஈரான். பாசல் பிளட்ஸில் நடந்த டிராம் விபத்தில் 44 வயதான ஜெர்மன் நபர் படுகாயம். ஜூரா மாகாணத்தில் இலவச போக்குவரத்து வழங்குவதாக முகநூலில் போலி விளம்பரம். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. தொடர்பான விரிவான செய்திகள். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஜூரா மாகாணத்தில் பொது போக்குவரத்து என்ற மோசடி பேஸ்புக் பக்கம் தோன்றியது. இந்த தளம் அந்த பகுதியில் வசிப்பவர்களுக்கு 6 மாதங்களுக்கு இலவச பொது போக்குவரத்து சவாரிகளை பொய்யாக உறுதியளித்து மக்களை ஏமாற்ற முற்பட்டதாக தற்போது தெரிய வந்துள்ளது. வழங்கப்பட்ட இணைப்பை கிளிக் செய்வதோ அல்லது எந்த ஒரு தனிப்பட்ட தகவலை வெளிப்படுத்துவதோ மோசடி என்பதால் இது தொடர்பில் அதிகாரிகள் வெளிப்படையாக எச்சரிக்கின்றனர். இதுபோன்ற மோசடி வழக்குகள் அதிகரித்து வருவதால் மக்கள், குறிப்பாக மூத்த குடிமக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஜூரா கண்டோனல் போலீசார் அழைப்பு விடுத்தனர். இத்தகைய மோசடிகளில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். ஒரு சலுகை உண்மையாக இருக்க மிகவும் நன்றாக இருந்தால் அது ஒரு மோசடியாக இருக்கலாம். சந்தேகத்துக்கிடமான இணைப்புகளை கிளிக் செய்ய வேண்டாம். இணைப்பை கிளிக் செய்வதற்கு முன் எப்போதும் ஆதாரத்தை சரிபார்க்கவும். தொலைபேசி, மின்னஞ்சல் அல்லது பாதுகாப்பு குறியீடுகளை பகிர வேண்டாம். சந்தேகத்துக்கிடமான தொலைபேசி அழைப்புகளை உடனடியாக நிறுத்தவும். மோசடி செய்பவர்கள் பெரும்பாலும் உறவினர்கள், போலீஸ் அதிகாரிகள் அல்லது வங்கி ஊழியர்களைப் போல் காட்டிக்கொள்கிறார்கள். ஒரு அழைப்பு சந்தேகத்துக்குரியதாக தோன்றின் உடனடியாக துண்டித்து அதிகாரப்பூர்வ சேனல்கள் மூலம் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும். மரியாதைக்குரிய அதிகாரிகள் அல்லது நிறுவனங்கள் உங்கள் கடவுச்சொல் அல்லது வங்கி விவரங்களை செய்தி மூலம் கேட்க மாட்டார்கள். சந்தேகத்துக்கிடமான செய்தியை பெற்றால் உடனடியாக அதை தொடர்புடைய தளத்துக்கு புகார் அளித்து தொடர்பை நீக்கவும். மேலும் இதுபோன்ற மோசடிகள் பரவுவதை தடுக்க நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு தெரியப்படுத்துங்கள். குறிப்பாக வயதானவர்கள் பெரும்பாலும் இதுபோன்ற மோசடிகளுக்கு இலக்காகிறார்கள். விழிப்புடன் இருங்கள். அத்துடன் ஆன்லைன் மற்றும் தொலைபேசி மோசடிகளில் இருந்து உங்களையும் உங்களை சுற்றியுள்ளவர்களையும் பாதுகாக்கவும். இதனை போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். சனிக்கிழமை பிற்பகல் டாவோஸில் உள்ள உட்புற நீச்சல் குளத்தில் ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டது. இதில் 12 வயது சிறுவன் ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட வேண்டியிருந்தது. சிறுவன் ஒரு நண்பருடன் உட்புற நீச்சல் குளத்தில் இருந்த வேளை திடீரென தனது நண்பர் குளத்தின் அடிப்பகுதியில் அசையாமல் படுத்திருப்பதை கவனித்தார். உடனடியாக உஷார்படுத்தப்பட்ட உயிர் காப்பாளர் சிறுவனை மீட்டு உயிர்ப்பிக்கும் நடவடிக்கைகளை தொடங்கினார். பாதிக்கப்பட்டவர் பின்னர் டாவோஸ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் ரேகாவால் கூரில் உள்ள கண்ட்ரோலர் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார்.
கிராபர்டன் கண்டோனல் போலீசார் தற்போது விபத்தின் சரியான சூழ்நிலையை விசாரிக்கின்றனர். பிப்ரவரி 15, 2025 சனிக்கிழமை அன்று மதியம் 12:15 அளவில் பென்கன் கூர் திசையில் உள்ள 3 நெடுஞ்சாலையில் 3 வாகனங்கள் சம்பந்தப்பட்ட போக்குவரத்து விபத்து நிகழ்ந்தது. ரீச்சன் பாக் சந்திப்பிற்கு சிறிது நேரத்துக்கு பிறகு 33 வயதுடைய ஓட்டுநர் ஒருவர் அதிக போக்குவரத்து நெரிசலில் வேகமாக முந்தி செல்லும் பாதையிலிருந்து நிலையான பாதைக்கு மாற முயன்றார். பின்னர் அவர் அதை கைவிட்டு மீண்டும் வேகமான பாதையில் திரும்பிச் சென்றபோது அவர் மற்ற 2 வாகனங்களுடன் மோதினார். இவ்வாறு மோதியதில் அவரது கார் தீப்பிடித்து முற்றிலும் எரிந்தது. இதனால் சற்று நேரத்தில் சாலையை சுற்றி கடுமையான புகை பரவ ஆரம்பித்தது. தேவையான துப்புரவு பணிகள் காரணமாக கணிசமான போக்குவரத்து தாமதம் ஏற்பட்டது. இதில் நெடுஞ்சாலை தற்காலிகமாக மூடப்பட்டது. கிளாரு, சென்ட் காலன் மற்றும் சூரிச் கண்டோனல் காவல்துறையின் அவசர சேவைகள் சுமார் 2 மணி நேரம் கண்டோனல் சாலையில் போக்குவரத்தை திருப்பிவிட்டன. இந்த விபத்தில் சொத்துக்கள் சேதமடைந்தாலும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. பிப்ரவரி 16, 2025 ஞாயிற்றுக்கிழமை காலை பாசலில் உள்ள கார்ல்பாத் பிளட்ஸ் டிராம் நிறுத்தத்தில் அதிகாலை 5:50 அளவில் கடுமையான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. லைன் 14 ஒரு டிராம் ஜெர்மன் நாட்டவரின் 44 வயது பாதசாரி மீது மோதியது. பாசல் ஸ்டட் கண்டோனல் போலீசாரின் ஆரம்ப விசாரணைகளின்படி அந்த நபர் டிராம் நெருங்கி வருவதை கவனிக்கவில்லை. அது உயரத்தில் இருந்தபோது நடைபாதையில் வாகனம் மிக அருகில் வந்து கார் மோதியது. பாசல் ஸ்டட் மீட்புக் குழுவினர் பலத்த காயமடைந்த நபரை உடனடியாக பாசல் பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். விபத்தை பதிவு செய்யும் போது அல்டர்ஸ்திராஸ் தனியார் போக்குவரத்துக்கு தற்காலிகமாக மூடப்பட்டது. ஈரானிய காவலில் இறந்த சுவிஸ் நாட்டவர் பற்றிய தகவல்களை ஈரானிய அதிகாரிகள் சுவிட்சர்லாந்திடமிருந்து மறைத்துள்ளனர். கூடுதலாக கைதியை சந்திக்க தூதரகத்துக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. உளவு பார்த்ததாக சந்தேகத்தின் பேரில் ஒரு சுவிஸ் நாட்டவர் கைது செய்யப்பட்டதாக தெஹ்ரானில் உள்ள சுவிஸ் தூதரகத்துக்கு அறிவிக்கப்பட்ட 3 வாரங்களின் பின்னர் அந்த நபர் உண்மையில் சுவிஸ் நாட்டவர் என்பது தெளிவாகியது. இதனை மத்திய வெளியுறவுத்துறை ஞாயிற்றுக்கிழமை கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனத்திடம் உறுதியளித்தது. இதேபோன்ற குற்றச்சாட்டுகளை கையாள்வதில் ஈரானிய அதிகாரிகளின் வழக்கமான நடைமுறைக்கு இது ஒத்துப்போகிறது என்றாலும் இது ராஜதந்திர உறவுகள் தொடர்பான வியன்னா மாநாட்டை மீறுவதாக தெரிவிக்கிறது. இது ஈரானிய அதிகாரிகளுக்கு பலமுறை தெளிவாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சூழ்நிலைகள் மற்றும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சுவிஸ் நாட்டவரை அணுகுவதற்கான கூடுதல் தகவல்களை பெறுவதற்காக தெஹ்ரானில் உள்ள சுவிஸ் தூதரகம் ஈரானிய அதிகாரிகளோடு தினமும் தொடர்பில் இருந்தது. ஈரானிய போர்ட்டல் நூர் நியூஸின் கூற்றின்படி 64 வயதான அவர் அக்டோபரில் கைதானார். ஜனவரி 9, 2025 அன்று சுவிஸ் நாட்டவர் சிறையில் தற்கொலை செய்து கொண்டதாக தூதரகத்துக்கு தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து சுவிட்சர்லாந்து அந்த சுவிஸ் நாட்டவரின் கைது மற்றும் இறப்புக்கான சூழ்நிலைகள் குறித்து முழுமையான விசாரணை நடத்துமாறு ஈரானிய அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டது. ஞாயிற்றுக்கிழமை கேட்டபோது சுவிட்சர்லாந்து இதுவரை ஈரானிடமிருந்து என்ன தகவல்களை பெற்றுள்ளது என்பதை FDFA வெளியிடவில்லை. இறந்தவரின் உடல் ஜனவரி 22ஆம் தேதி சுவிட்சர்லாந்துக்கு கொண்டு வரப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சிவா ஷிப் கார்கோ. நீங்களும் தாயக உறவுகளுக்கு கப்பல் மூலமாக பொதிகளை அனுப்ப வேண்டுமா? சுவிஸின் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள உங்கள் வீடுகளுக்கு வந்து பொருட்களை பொறுப்பேற்று இலங்கையின் சகல பாகங்களிலும் உள்ள உங்கள் உறவுகளின் கைகளில் நேரடியாக பொருட்களை ஒப்படைக்கிறோம். தொடர்புகளுக்கு சிவா ஷிப் கார்கோ. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்லிக் ஆற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. ஞாயிற்றுக்கிழமை காலை 8:20 அளவில் ஆல்டனில் உள்ள மார்டின் டெஸ்டலிஸ்திராசவில் உள்ள ஒரு உள்ளூர் கடையில் திருட்டு சம்பவம் நிகழ்ந்தது. முதலில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் கடைக்குள் நுழைந்து ஒரு ஊழியரை துப்பாக்கியால் மிரட்டினார். பணத்தை தன்னிடம் ஒப்படைக்குமாறு அவர் கோரினார். அவளது பாதுகாப்புக்கு பயந்து ஊழியர் கோரிக்கையை நிறைவேற்றி பணத்தை குற்றவாளியிடம் கொடுத்தார். இதையடுத்து அந்த நபர் கடையை விட்டு வெளியேறி அங்கிருந்து தப்பியோடினார். தாக்குதல் நடந்த உடனேயே ஊழியர் காவல்துறைக்கு தகவல் கொடுத்தார். சொலத்தோன் கண்டோனல் போலீசார் உடனடியாக ஒரு மனித வேட்டையை தொடங்கி பல அவசர சேவைகளோடு சந்தேக நபரை தேடினார். சிறிது நேரம் கழித்து ஆல்டன் ரயில் நிலையம் அருகே ஒரு நபர் நிறுத்தப்பட்டார். காவல்துறைக்கு கிடைத்த விளக்கத்துடன் அவர் பொருந்தினார். நபரை சோதனை செய்த வேளை அவரிடம் கொள்ளை அடித்ததாக கருதப்படும் பணமும் சிக்கியது. முதற்கட்ட கண்டுபிடிப்புகளின்படி கைது செய்யப்பட்ட நபர் 23 வயதான சுவிஸ் நபர் என்பது தெரிய வந்தது. மேலதிக விசாரணைக்காக போலீசார் அவரை தற்காலிகமாக கைது செய்தனர். அதிர்ஷ்டவசமாக இந்த தாக்குதலில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. சூரிச் மேற்கு சிறையில் இரண்டு கைதிகளுக்கிடையே ஏற்பட்ட தகராறில் ஒருவர் கூர்மையான பொருளால் மற்றையவரின் தலையில் காயப்படுத்தினார். சந்தேக நபரான 27 வயது ஆப்கானியர் பின்னர் பாதுகாப்பு அறைக்கு மாற்றப்பட்டார். காயமடைந்த நபருக்கு சிறை மருத்துவர் மருத்துவ சிகிச்சை கொடுத்தார். அவர் நிலையான உடல்நிலையில் உள்ளார் என்று சூரிச் நீதி இயக்குநரகம் வியாழக்கிழமை அறிவித்தது. எனினும் மருத்துவமனைக்கு மாற்ற வேண்டிய அவசியமில்லை. இந்த சம்பவம் கடந்த ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதி நடந்தது. எனினும் இது தொடர்பில் தற்போது போலீசார் செய்தி வெளியிட்டனர். விசாரணைக்கு முந்தைய தடுப்பு பிரிவில் உள்ள ஒரு அறையில் வன்முறை வாக்குவாதம் குறித்து வன்முறை தாக்கம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பேர்ன் மாகாணத்தில் டிசம்பரில் வேலையின்மை விகிதம் அதிகரித்தது. நவம்பரில் 1.9% இருந்த நிலையில் டிசம்பரில் 2.1% உயர்ந்துள்ளது. பேர்னீஸ் பொருளாதார இயக்குநரகம் வெள்ளிக்கிழமை இதனை அறிவித்தது. இந்த அதிகரிப்புக்கு முக்கிய காரணம் பருவகால வளர்ச்சிகள். குறிப்பாக கட்டுமான துறையில் இந்த அதிகரிப்பு இடம்பெற்றுள்ளது. குளிர்காலநிலை காரணமாக பல கட்டுமான பணிகள் தடைப்படுவதால் குளிர்கால மாதங்களில் இந்த தொழிலில் வேலை குறைவாக இருக்கும். இது டிசம்பரில் மொத்தம் 11,593 பேர் வேலையில்லாமல் பதிவு செய்யப்பட்டனர். இது முந்தைய மாதத்தை விட 784 பேர் அதிகம். குறிப்பாக கட்டுமான தொழில் பாதிக்கப்பட்டது. இங்கு வேலையில்லாதோர் எண்ணிக்கை 434 பேர் உயர்ந்தனர். ஒரு விதிவிலக்கு விருந்தோம்பல் துறையாகும். அங்கு வேலையில்லாதவர்களின் எண்ணிக்கை உண்மையில் சற்று குறைந்தது. ஏனென்றால் குளிர்காலம் தொடங்குவதால் பல ஹோட்டல்கள் மற்றும் உணவகங்கள் கூடுதல் பணியாளர்களை நியமிக்கின்றன. இந்த விளைவு குறிப்பாக கண்டோனின் சுற்றுலா பகுதிகளில் தெளிவாக தெரிகிறது. பல குளிர்கால விளையாட்டு பகுதிகளில் உள்ள ஓபர் சிமெண்டல் சாரன் மற்றும் இன்டர்லாகன் ஓபர் ஹாஸ்லி ஆகிய நிர்வாக மாவட்டங்களில் வேலையின்மை வீழ்ச்சியடைந்தது. மற்ற 8 நிர்வாக மாவட்டங்களில் இது அதிகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.